விழுப்புரம் அருகே அனிச்சம்பாளையத்தில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் நடந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழுப்புரம் அருகே அனிச்சம்பாளையம் அண்ணா நகரில் அங்காளம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் மயான கொள்ளை நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டு 20ஆம் ஆண்டாக மயான கொள்ளை திருவிழா மதியம் 2 மணி அளவில் நடைபெற்றது. இதையொட்டி கத்தி, சூலம், கபாலம், ஈட்டி உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களை கையில் ஏந்தியவாறு 18 கரங்களுடன் மயான காளியாய் அங்காளம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மகாராஜபுரம் மயானத்திற்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டார். அப்போது பக்தர்கள் சிலர் அங்காளம்மன், காளி, காத்தவராயன், பாவாடைராயன், கிருஷ்ணர் உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக மயானத்திற்கு வந்து அங்கு படையலிட்டு தாங்கள் கொண்டு வந்த காய்கறிகள், பழங்கள் மற்றும் மலர்களை அம்மன் மீது வீசி கொள்ளையிட்டு நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் அனிச்சம்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இரவில் அம்மனுக்கு கும்ப படையல் நடந்தது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் அனிச்சம்பாளையம் பகுதி பொதுமக்கள் செய்திருந்தனர். இவ்விழாவில் முக்கிய நிர்வாகிகள் சீனம்மாள், பாஸ்கர், KPL Vikram, Kuppusamy, Murugan, Ezhumalai ஆகியோர் கலந்து கொண்டு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.